அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. So இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறது எம்ஆர் நகரில் இருக்கிற ஒரு பெரிய பத்து ரூபா ஷாப் தான். பட் பேருக்கு தான் இது பத்து ரூபா ஷாப்பு. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவும் பத்து ரூபான்னு இருந்துச்சு, இப்போ எல்லாமே வந்து ஏற்றிட்டாங்க. ஸோ அந்த கடைக்கு தான் விசிட் பண்ண வந்திருக்கோம். பட் ப்ரைஸ் வந்து கூடுதலாக இருந்தாலும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே சமயம் அவங்களுக்கு ஆன்லைனை விட இங்கே வந்து ஓரளவுக்கு கம்மியாகவே தான் இருக்கும்.
இது வந்து ஸ்பூன்ஸு.
ஒண்ணுமே
இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ரோ ஃபுல்லாகவும் ஸ்டீல் ஸ்பூன்ஸ் எல்லாம்
ஒன்
பிடிக்கல.
இருந்துச்சு.
ம். ஷோ பேஸ்கெட்டு அங்க.
பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். பட் நான் இங்கே வந்தால் ரொம்ப வந்து கவனமாக வாங்குவேன். தேவையில்லாதது டென் ருபி அப்படின்றதும் எடுத்து போட்டுக்க மாட்டேன். எனக்கு தேவைப்பட்ட மட்டும்தான் எடுப்பேன். ஸோ அதனால் ரொம்ப டைம் எடுத்துச்சு எனக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. இந்த ரோலை நான் எதுவுமே எடுக்கலை, ஜஸ்ட்டு பார்த்துட்டு தான் இருந்தேன். பட் குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிளிப்ஸு பேண்டு இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. அண்ட் பெரியவங்களுக்கும் நிறையவே இருந்துச்சு. பட் வந்து எனக்கு வந்து அவ்வளோவா பிடிக்கல. ஸோ நம்ம வாங்க வேண்டியது எல்லாமே கிச்சனுக்கு தானே வாங்குவோம், அதுக்காக கிச்சனுக்கான மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் எடுத்திருக்கேன். யார் யார் கிளம்பியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், எங்கள் அக்கா பொண்ணு, அவங்களோட ஃப்ரெண்டு, மூணு பேரும் தான் சேர்ந்து கிளம்பிட்டு இருந்தோம். ஸோ ரஹமத்தோட ஃப்ரெண்டு தான் இன்றைக்கி கேம்ராமேன். ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற பிளாஸ்டிக் கிளிப்ஸை விட இந்த மாதிரி கம்மல்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. கலரும் அதுக்கப்புறம் அதோட டிசைன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரேஞ்சு அதிகமாக இருந்துச்சு. ஒரு சில திங்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அழகாக குவாலிட்டியாக தெரியும். மற்றதெல்லாம் ரொம்ப வந்து மட்டமாக இருக்கும். இதெல்லாம் பத்து ரூபாய்க்கே வந்து வர்த் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும்.
நிறைய வந்து சாரீ பின், அதுக்கப்புறம் ஹிஜாப் பின் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவும் கிளிப்ஸு, அதுக்கப்புறம் லிப் பாம், நெயில் பாலிஷ் இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ரோ ஃபுல்லாகவும் நல்ல குவாலிட்டியான திங்ஸும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் நல்ல ப்ரைஸில் வச்சு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு இதெல்லாம் தேவையில்லை, நான் ஏகப்பட்டது இருக்குது ஸ்டீல் ஐட்டம் வீட்லேயே. ஸோ அதனால் இதுலேருந்தும் நான் ஒன்றுமே எடுக்கலை. ஆனால் மற்ற ஷாப்பை விட இங்கே கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் வந்து ஒரு டென் ருபீஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். குவாலிட்டியெல்லாம் நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸ்டீல்ஸில் பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் நிறைய ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் வாங்கலாம், வறுத்து தான். இதெல்லாம் பாருங்கள், சின்ன அன்னங்குண்டா மாதிரி ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. பட் க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குன்னா நான் வாங்கவே மாட்டேன். எடுத்து பார்த்ததும் வச்சுருவேன். ஸோ ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இந்த ஷாப்க்கு வந்தெல்லாம் நிறைய செலவு பண்ணிட்டேன். அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கம்மியாக இருக்குது, இந்த ரேஞ்சில் ஓகே, இந்த இது வர்த்து அப்படின்னு நினச்சி நினச்சி நிறைய வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்போ டீக்ளட்டர் மினிமலிஸ்டம் அப்படின்ற மாதிரி எனக்கு தாட் வந்துச்சோ அப்போத்துலேருந்து தேவையானது மட்டும்தான் வாங்கணும், தேவையில்லாததெல்லாம் வாங்கக்கூடாதுன்ட்டு. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியாது, பட் நான் நிறைய விஷயம் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரிட்டன் வச்சுட்டேன், எடுத்து எடுத்து வச்சுட்டேன். இல்லை இல்லை இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம தேவையான எது வாங்க வந்தோமோ அது மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கிளாஸ் வேர்லாம் ரொம்ப நிறைய கிளாஸஸ் வாங்கியிருக்கேன். என்னோடய அந்த கபோர்டுக்குள்ளே ஏகப்பட்ட கிளாஸஸ் இருக்கும். ஸோ நம்ம போகும்போது கம்மியாக இருக்குது, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னுலாம் வாங்கிடவே வேண்டாம். இப்போ அந்த ட்ரேயில் ஒரு பெரிய பவுலும் ஒரு குட்டியாக ஜக்கு மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, க்ரீன் கலரில். அது எடுத்தேன், பட் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆக போகுது இன்னும் ரெண்டு நாளில். பாக்ஸஸ்லாம் ரொம்ப உடஞ்சிருச்சு. ஸோ அதுக்காக ரெண்டு பேருக்கும் ரெண்டு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ரெட் கலர் அப்புறம் க்ரீன் கலர் எடுத்தேன். ஒரு பாக்ஸு தேர்ட்டி ஃபைவு ஓகே தான் பட்டுச்சு. ஸோ அதனால தான் எடுத்தேன். நான் நினச்சேன் ஒரு டுவெண்ட்டி ருபீஸில் தான் இருக்கும் அப்படின்ட்டு, ரொம்ப தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் சொல்கிறாங்க பாக்ஸு. பட் அங்கேயே கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துருந்துருக்கணும் ஒரு பாக்ஸ் ஆச்சு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சீக்கிரமாக மூட மாட்டேங்குது. ஒரு மாதிரியாக நம்ம ஓப்பன் பண்ணுற இடத்துல ஓப்பன் ஆகாமல் வேறு எங்கேருந்தோ ஓப்பன் ஆகிற மாதிரி ஆகுது. பட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், என்ன பண்ணுறது, வாங்கிட்டோம், அங்கேயே ஓப்பன் பண்ணியிருந்துருக்கணும், என்னோடய தப்பு தான். மற்றதெல்லாம் வந்து நல்லா தான் இருந்துச்சு. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், இவங்க எல்லாருமே வந்து காமெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதை காமிச்சிட்டு இதை காமிச்சிட்டு எல்லா திங்ஸும் இங்கே இருக்குது ஏ டு செட். பட் நம்ம தான் எடுத்து பார்த்து கவனமாக வாங்கிக்கணும், எ எல்லாமே நல்லா இருக்கான்னு செக் பண்ணி வாங்கிக்கணும். அண்ட் இவங்கக்கிட்ட இந்த மசாலா ஐட்டம்ஸ், பாப்படு, அப்பளம் எல்லாமே இருந்துச்சு. ஜிப்லாக் பேக் கூட இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் இருந்துச்சு.
அண்ட் இந்த முக்கியமான இந்த பலூன் பம்பெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாயில் தான் இருந்துச்சு. அது ஆன்லைனில் hundred rupees including delivery charge வேறு இருந்துச்சு நான் ஒரு வாட்டி பார்க்கும்போது. இங்கே ஓகே தான். இந்த ரெண்டு குட்டி சாத்தானுங்களும் கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஃபைனலாக இந்த பக்கம் வந்து க கண்ணாடிலாம் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. செல்ஃபியெல்லாம் எடுக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வாங்கணுமோ இல்லையோ நமக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய பவுல் எடுத்திருந்தேன். ஸோ அதெல்லாம் நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து பாருங்கள். அப்புறம் வர வ வர வழியில் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிக்கிட்ட கொஞ்சம் கர்ச்சீஃப் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப இருட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கொசு பத்திலாம் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. பாவமாக இருந்துச்சு ரொம்ப. சரி ஓகே அவங்கக்கிட்ட கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். உடனே வெளியிலேருந்து லைட் ஆன் ஆகிடுச்சு அப்படியே. ஸோ இந்த இன்றைக்கி இன்றைக்கி வந்து தேர்ட்டி ஒன், ஸோ வந்து லாஸ்ட் டே இல்லை, ஸோ நியூ இயர் வரப்போகுதுன்ட்டு இந்த தெருவே பார்த்திங்கன்னா அப்படியே ஜக ஜக ஜகன்னு இருந்துச்சு. ஒரே சவுண்டு, எங்கே பார்த்தாலும் புதுசு புதுசான ஐட்டம்ஸ்லாம் வச்சுட்டு இருந்து ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அது அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஃப்ளவர் பார்த்தேன். அப்படியே டக்குன்னு என்னடா இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு. ஸோ அதை ஒ இன்னொரு வாட்டி ஒழுங்காக வீடியோ எடு, எல்லாருக்குமே காமிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது, இது ரியல் ஃப்ளவருன்னு நினச்சிட்டேன். அப்புறம் தொட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் பிளாஸ்டிக்ஸு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து இந்த ஷாப்பில் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து சேல்ஸ் பண்ணுற எல்லா குர்த்தி வேர்ஸும் கம்மியான ப்ரைஸில் இருந்துச்சு. சரி ஓகே ஒன்ஸ் பார்த்துட்டு போகலாம், நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஜஸ்ட் இந்த கடையை மட்டும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த கடையை பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஷாப் இருக்கும். அந்த ஷாப்புக்கு போகணும். போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்லாம். இவ்வளோ நேரமாக வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி சுற்றிட்டு இருந்தோம். பத்து ரூபாய் கடையில் ஒரு மணி நேரமாக சுற்றிட்டு இருந்தோம். பாவம் கேமரா கேர்ளுக்கும் அக்கா பொண்ணுக்கும் ரொம்ப பசிச்சிருச்சு. சரி ஓகே அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்லான்ட்டு உள்ளே கிளம்பிட்டோம். உள்ளே போனதும் நிறைய இருந்துச்சு மெனுவில். ஆல்ரெடி இந்த கடை தான் நமக்கு எப்போவுமே வரும், ரெகுலராக இந்த கடைக்கு தான் வந்துட்டுருக்கோம். மெனுவெல்லாம் பார்க்க வேண்டியதே இல்லை, என்ன வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ரோஸ் மில்க் அன்லிமிட்டட் டேஸ்ட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. ஐஸ்கிரீம்லாம் போட்டு நல்லா ஒரு பெரிய கிளாஸ் இருந்துச்சு. இது வந்து சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல்னு போட்டு வச்சுருந்தாங்க. மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. பட் ரெண்டு பேர் தான் குடித்தாங்க. ஆல்ரெடி எனக்கு கோல்டு, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் குடிக்க சொல்லி ஜஸ்ட் லைட்டாக டேஸ்ட் பண்ணது தான் இந்த வாய்ஸ் இந்த மாதிரி மாறிடுச்சு.
வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சுட்டு அப்படியே நிறைய போ போஸ்டெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பும்போது தான் பெல் அடிக்க சொல்லியிருந்தாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடியே உட்காந்து ஆளாளுக்கு பெல் அடிச்சுட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். குழந்தைங்கள கூட்டிகிட்டு வெளியே கிளம்புனா இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் வந்து ஸ்கூல் தான் படிச்சுட்ருக்காங்க. ரொம்ப சுட்டித்தனமாக பண்ணிகிட்ருப்பாங்க. வஹிதா உமரே பரவாயில்ல இவங்களுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஒரு பீஸா ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். நல்லா சூடாகிறதுக்குள்ளே சாப்பிட்டுடலான்ட்டு டக்கு டக்குன்னு பீஸா சா சாப்பிட்டுட்டு இந்த கடைக்கு பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது.
எடுங்க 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 எடுங்க.
ஸோ அங்கே விசிட் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து ஜஸ்ட்டு ஒரு காம்பேக்ட் வாங்கணும், அதுக்காக தான் போயிருந்தேன். காம்பேக்ட் மட்டும்தான் வாங்க போயிருந்தேன். அதுக்கப்புறம் என்னமோ கீ செயின்லாம் அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குன்ட்டு இந்த கேமரா கேர்ள் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இது என்னோடய சேனலாக இல்லை யார் சேனல்னு எனக்கு வந்து ஒரே சந்தேகமாக இருந்துச்சு. எங்கே போனாலும் வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு வீடியோ எடுத்துகிட்ருக்காங்கன்ட்டு. அதே சமயம் வந்து கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் எடுத்துகிட்டே இருக்காங்க, எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஓகே நமக்கு கண்டென்ட் கிடச்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தாச்சு. எல்லாத்தையும் சூப்பராக வந்து பார்த்தாச்சு. இந்த கடையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், எல்லா திங்ஸும் அழகாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், குவான்டிட்டி ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒர்த்தாக இருக்கும். எது வாங்கினாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சூப்பராக. எப்போவுமே வந்து இந்த கடைக்கு வந்திருக்கோம். சின்ன சின்ன கிளிப்ஸு பேங்கிள்ஸ்லாம் வாங்குறதுக்காக ரம்ஜான் பக்ரீத்துக்கு தான் நாங்கள் வருவோமே. வஹிதாவுக்கு வந்து இங்கே தான் வந்து பேங்கிள்ஸ்லாம் எடுப்பேன். ஸோ எப்படி நான் வந்து காவாங்கரையில் ஒரு ஷாப் பார்த்து வச்சுருக்கேனோ அந்த மாதிரி எம்ஆர் நகரில் இந்த ஷாப் தான் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டக்குன்னு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். நிறைய பேங்கிள்ஸ் கலெக்ஷன் இருந்துச்சு. இப்போ வந்து என்ன ஒரு ஃபெஸ்டிவல் வரப்போதா என்னன்னு தெரில, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருந்துச்சு. கூட்டமும் கொஞ்சம் நிறையவே தான் இருந்துச்சு. பேங்கிள்ஸ்லாம் எடுக்கலை. ஸோ ஆல்ரெடி நாங்கள் வந்து வாங்கியாச்சு. அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம் முன்னாடி, அங்கேயே நிறைய திங்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ இங்கே வந்து மறுபடிக்கும் வாங்க வேண்டியதில்லை, ஜஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். ஒரு வேளை வந்து இந்த கடையில் வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த காம்பேக்டெல்லாம் ரொம்ப சூப்பராக எடுத்து கொடுப்பாங்க அழகாக. அண்ட் வந்து சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களோட பேண்டெல்லாம் அழகாக இருக்கும். நமக்கு எதுவுமே எடுக்க ரொம்ப வந்து யோசிச்சுட்டே இருக்கோம்னா ஒர்க்கர்ஸும் ரொம்ப அழகாக வந்து பேசி அழகாக எடுத்து கொடுப்பாங்க நமக்கு என்னெல்லாம் தேவைப்படுது, எந்த கலரில் வேணும் அப்படின்ட்டு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய ஜிம்கா இருந்துச்சு, ஜிமிக்கீஸ்லாம். ஸோ அதை தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அழகாக வந்து அது தள் தள்ளிட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனாலேயே விளையாடிக்கிட்டே வந்து தள்ளி பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய ஜும்கா இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பெருசு பெருசாக இருக்குது. இவங்கெல்லாம் அதை போடவே மாட்டாங்க. ஜஸ்ட்டு பார்த்தாங்கன்னா வாங்கிட்டாங்கனாலும் வீட்டில் எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அவ்வளோதான். ஸோ கடையில் வந்து காம்பேக்ட் வாங்கியாச்சு, கிளம்பிட்டோம்.
ஸோ நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் பீஸா சாப்பிட்டோம் இல்லையா, ஸோ குழந்தைங்களுக்கும் ஏதாச்சும் எடுத்து வாங்கிட்டு போகலான்றதுக்காக இந்த கடைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு கடை இருந்துச்சு. இந்த பிளாக் ஃபாரஸ்ட் வந்து அந்த புட்டிங் மட்டும் வாங்கியிருந்தோம், பாக்ஸ்குள்ளே இருக்கிறது. அதை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வாங்க என்னெல்லாம் வாங்கினேன்னு பார்க்கலாம். ரொம்ப நிறைய பர்ச்சேஸ்லாம் பண்ணலை, கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். தேவையானது வாங்கியிருந்தேன். ஸோ ரொம்ப நாளாக இந்த வாட்டர் பாட்டில் வாஷ் பண்ணுற இந்த ப்ரெஷ்ஷு வந்து ஆன்லைனில் ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. இந்த பத்து ரூபா ஷாப்பில் வெறும் முப்பது ரூபா இருந்துச்சு. அது பார்த்தோன்னா ஏற்றா அந்த தங்கத்தை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரேட் ஆன்லைனில். அது நைன்ட்டி இல்லைன்னா ஹண்ட்ரடில் தான் இருந்துச்சு. தேர்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் உண்டியல் கேட்டுகிட்டே இருந்தாங்க பசங்க. சேவிங் பண்ணுறாங்களோ இல்லையோ அது வேணும்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அந்த உண்டியல் ரெண்டு, ஹஸ்பண்ட்க்கு கர்ச்சீஃப் வாங்கியிருந்தேன், ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருந்தேன், ஒரு காம்பேக்ட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வடை எடுக்கிற அந்த கம்பி ஒன்று, இது ஒரு மிக்சிங் பவுல் வாங்கியிருந்தேன். ரொம்ப கேக் மிக்ஸ் பண்ணும்போதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கனால மிக்சிங் பவுலு. அப்புறம் ஐஷு பார்த்திங்கன்னா நெயில் ரிமூவர் வாங்கியிருந்தாங்க அவங்களுக்காக. அண்ட் இந்த கம்பியும் பார்த்திங்கன்னா வெறும் நாற்பது ரூபாய் தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் அந்த கத்தி, ரொம்ப நாளாக அந்த கத்தி வாங்கணும்னு நினச்சேன், அந்த கத்தி ஹண்ட்ரட் ருபீஸ். அவ்வளோதான், இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். இதுவே வந்து எனக்கு ரொம்ப வந்து ஜாஸ்தி தான். ஏன்னா வந்து நிறைய செலவாகிக்கிட்டே இருக்கும் நம்ம வெளியே வந்தோம்னா, தேவையில்லாத ஏதாச்சும் ஒன்று வாங்குவோம். அதுக்காக எல்லாமே தேவையானது மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.